வர்மக்கலை தொட்டு தாக்கும் முறைகள் நிறைய இருக்குது. தொடாமல் தாக்கக்கூடிய ஒரு பிரிவும் இந்த வர்மக்கலையில் வந்து ரொம்ப ரகசியமான பிரிவு, ரொம்ப அபூர்வமான பிரிவு. இதெல்லாம் சாத்தியமா அப்படின்ற அகஸ்தியர் காலத்துக்கு பின்னாடி இந்த கலியுகத்தில் சாத்தியப்படாதெல்லாம் வந்து இது செய்ய முடியாது அப்படின்றது மக்களிடையே நீண்ட நாட்கள் இருந்த ஒரு சந்தேகத்துக்கு இந்த காலங்களில் இதை நிரூபித்து பல தொலைக்காட்சிகளுக்கும் பல்வேறு நபர்களுக்கும் சந்தேகப்பட்டவங்களும் முன்னாடி நிரூபிச்சிருக்கேன். நிரூபித்து அதை செயல் விளக்கமாக செஞ்சு காமிச்சு இது வரைக்கும் 12 வகையான செயல் விளக்கங்கள் செஞ்சுருக்கேன் எல்லா தொலைக்காட்சிகளுக்கும். இது வந்து ஒரு தொகுப்பாக வந்து அடுத்து நீங்கள் பாருங்கள். அதில் ஒரு இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி, நோக்கூர் வர்றதுக்கு முன்னாடி ஒரு MBBS doctor இதில் வீழ்த்தப்பட்டார் என்னால் நோக்குவர் மக்களால். அது உண்மையான சம்பவங்களை இந்த கைப்பட கடிதங்கள் நீங்கள் பார்க்கலாம். நோக்குவர்மம் வந்து எல்லோரும் இயக்க முடியாது. அதை எப்படி இயக்கணும் அப்படின்னா, இந்த நோக்குவர்மம் வந்து ஒரு 3 அடிக்குள்ளே நின்ற இடத்துல இயக்கிறது தான் அதனுடைய சக்தி கூடும். மித்த மாதிரி இயக்கிறது வந்து அது அவ்வளவு சரியாக இருக்காது அப்படின்றத நோக்கு பார்க்கும் தூரத்தில். இதுக்கு வந்து அதிகமான பயிற்சிகள் வந்து எடுத்து இருந்தால் தான் சாத்தியப்படும். அதை விட ஒரு படி உயர்வான கலை வந்து மெய்தீண்டா கலை. இந்த நோக்குவர்மம் முதல் நிலையிலும் அடுத்த நிலையில் வந்து மெய்தீண்டா கலை. இதுக்கு பார்க்கணும், நோக்குவர்மத்துக்கு வந்து பார்க்கணும், பார்க்கும் தூரம் தேவை. மெய்தீண்டா கலைக்கு பார்க்க வேண்டாம், எங்கே இருந்தாலும் எத்தனை கிலோமீட்டர் கண்டம் விட்டு கண்டமும் தாக்கி வீழ்த்தக்கூடிய ஒரு அபூர்வமான ஒரு கலை தான் மெய்தீண்டா கலை. நம்ம இந்த மஞ்சா என்ற பேரில் இந்த கலையை ரகசியமான பாரம்பரியமாக என்னால் மட்டும்தான் இந்த மெய்தீண்டா கலையை இன்றைக்கி நான் இயக்கிக்கிட்டு இருக்கேன்.
வணக்கம். நான் கோயில்பட்டி கிளாஸ் Manja varmakkalai பயிற்சியாளராக இருக்கேன். மாசு மெய்தீண்டா கலை வந்து மதுரையிலேருந்து கோயில்பட்டிக்கு இயக்கி காமிக்கிறேன்னு சொன்னாங்க. அதை இயக்கி பார்க்கும்போது ரெண்டு பசங்க மாஸ்டர் இயக்கி பார்த்தாங்க. ரெண்டு பையங்க அந்த வலுவினால இறந்து கீழே விழுந்துட்டாங்க. ரைட்டாக நான் அது சாத்தியமாகி போச்சு. மாஸ்டர்கிட்ட கேட்டேன், எப்படி மாஸ்டர்னு. நீ அதே இடத்துல ஒரு வாரம் கழித்து என்னை நிற்க சொன்னாங்க. நின்று பார்த்தேன். அதில் ஒரு அழுத்தம் கொடுத்தது. ஆனால் உடம்புனுடைய சோர்வு அதிகமாகிடுச்சு. சோர்வு அதிகமாகி எனக்கு அன்னைக்கு மறுநாள் வந்து காய்ச்சல் வந்துருச்சு. அது ரொம்ப டயர்டாச்சு. மாஸ்டர் கேட்டேன், இருக்கும்டா அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்ட்டு ஒரு 2 நாள் வைத்தியம் பார்த்தப்ப அதுவும் குறைஞ்சி போயிடுச்சு. சரியாக இப்போ உடம்பு சரியாக போயிடுச்சு.
மெய்தீண்டா கலை அப்படின்னு என்னென்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, நோக்குவர்மத்தை அடுத்த இதை வந்து இயக்கிறது வந்து எல்லாருனாலும் முடியாது, ரொம்ப கடினமான ஒரு முறை. அதை நான் இயக்கியிருக்கேன். இது என்னென்னா, இதுக்கு வந்து பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. எவ்வளவு தொலைவில் இருந்தாலும், எத்தனை கிலோமீட்டர் இருந்தாலும் இங்கேருந்து கையை காட்டினாவே எதிரிகள் கீழே விழுந்துருவாங்க. ரொம்ப நேரமாக எழுந்து இருக்கு. ஆக இது வந்து மயங்கினால் எழுப்புறதுக்கு இங்கேருந்து நான் மிதமான இயக்கினா எழுப்ப முடியும். இல்லைன்னா ரொம்ப நேரம் மயங்கி கிடக்கணும்.